இயக்கத்தை காலையிலிருந்து தொடர்ந்து வழிநடத்தி தலைமையேற்று வந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட கழக செயலாளர், மீன் வளர்ச்சி கழகத்துடைய தலைவர் கௌதமன் அவர்கள் உள்ளிட்ட நம்ம திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த திறந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள், பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரின் சார்பிலும் உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட செயலாளர் பேசுனதுதான் இன்னைக்கு இருக்கிற நாட்டுடைய நிலைமை. அதை நாம் புரிந்து கொண்டு நாம் இந்த தடவை இந்தியா முழுமைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகிறது. தமிழ்நாட்டிலே 40க்கு 40ம் நாம் வெற்றி பெறப் போகிறோம். அதிலே ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிற வை செல்வராஜ் ஆகிய எனக்கு கதிரருவாள் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்களித்து அதிலே வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அம்மா, நான் சொல்லும்போது திரும்பி சொல்லுங்க. உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சட்டத்தை கடமை, வெற்றியின் சின்னம், உங்கள் சின்னம், தாய்மார்களின் சின்னம், முதலமைச்சரின் சின்னம், 1000 ரூபாய் நிதியை பெற்றுக் கொடுத்த சின்னம்.